அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் ஈருலகத்தை படைத்து தனித்து நின்று ஆட்சி செய்யக்கூடிய அல்லாஹுக்கே உரித்தாகும்.
உரித்தாகும்.
அன்பு உறவுகளை, இன்று நாம் பார்க்க இருப்பது அல்லாஹு தாலாவின் இவ்வுலக பொருத்தத்தையும் மறு உலக பொருத்தத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்கர்.
நாம் பார்க்க இருப்பது உலக உலக பொருத்தத்தை தரக்கூடிய ஒரு திக்கர்.
அந்த திக்கர் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்னால், இவ்வுலகத்தில் ஒரு தொழிலாளி ஒரு முதலாளியின் பொருத்தத்தை பெற்றுக்கொள்வதாக இருந்தாலும் சரி, ஒரு மனைவி தன்னுடைய கணவனின் பொருத்தத்தை பெற்றுக்கொள்வதாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதர் இன்னொரு மனிதரின் அன்பை பொருத்தத்தை பெற்றுக்கொள்வதாக இருந்தாலும் சரி, இவ்வுலகத்தில் ஒரு முயற்சி ஒரு சிரமத்தை அந்த அடியான் எடுத்தே ஆக வேண்டும்.
முன்னால் இவ்வுலகத்தில் முதலாளியின் பெற்றுக்கொள்வதாக இருந்தாலும் சரி, ஒரு மனைவி கணவனின் பொருத்தத்தை இருந்தாலும் சரி, ஒரு மனிதன் அன்பை இருந்தாலும் சரி, உலகத்தில் ஒரு முயற்சி ஒரு எடுத்தே ஆக வேண்டும்.
அப்போதுதான் அந்த மனிதர்களுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
அப்போதுதான் மனிதர்களுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆனால் அல்லாஹு தாலாவின் பொருத்தத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம் எடுக்கின்ற முயற்சி மிக குறைவாகவே இருக்கின்றது.
ஆனால் அல்லாஹ் தாலாவின் பெற்றுக்கொள்வதற்கு நாம் முயற்சி குறைவாகவே இருக்கின்றது.
அல்லாஹு தாலா எம்முடைய பாவங்களை மன்னித்து அவனுடைய பொருத்தத்தை தந்தருள வேண்டும்.
அல்லாஹ் தாலா பாவங்களை மன்னித்து அவருடைய பொருத்தத்தை தந்தருள வேண்டும்.
அன்பு உறவுகளை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள்.
யார் அல்லாஹு தாலாவின் பொருத்தத்தை அடைய விரும்புகின்றாரோ அவர் காலையிலும் மாலையிலும் மூன்று தடவைகள் ரலீது பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் ரசூலா, ரலீது பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் ரசூலா.
யார் அல்லாஹ் தாலாவின் அடைய விரும்புகின்றாரோ காலையிலும் மாலையிலும் மூன்று தடவை ரதீது பில்லாஹி ரப்பா இஸ்லாமி தீனா முஹம்மதின் ரசூலா, பில்லாஹி ரப்பா இஸ்லாமி தீனா ரசூலா.
அல்லாஹு தாலாவை இரட்சகனாகவும் இஸ்லாத்தை தீனாகவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசூலாகவும் ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஒரு அடியான் கூறினார்.
தாலாவை இரட்சகனாகவும் தீனாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசூலாகவும் கொள்கிறேன் என்று ஒரு அடியான் கூறினார்.
அந்த அடியானை அல்லாஹு தாலானால கியாமத்தில் பொருந்திக் கொள்வது அல்லாஹு தாலாவின் மீது கடமையாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
அடியானை அல்லாஹ் தஆலா கியாமத்தில் கொள்வது அல்லாஹ் தஆலா கடமையாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
அன்பு உறவுகளே, நாமும் அல்லாஹு தாலாவின் பொருத்தத்தை அடைய வேண்டும்.
நாமும் அல்லாஹ் தஆலாவின் அடைய வேண்டும்.
எனவே இந்த திக்ரை நம்முடைய வாழ்க்கையில் வளமையாக்கி வருவோம்.
வளமையாக்கி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலாவின் நாமும் அடைந்து கொள்ளலாம்.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலாவின் பொருத்தத்தை நாமும் அடைந்து கொள்ளலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் செய்வானாக.
ஆமீன்.
ஆமீன்.